Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு முட்டை வச்சு அடப்படுத்திருக்கிற அடக்கோழி பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம அடைக்கோழி வந்து எப்படி தொந்தரவு பண்ணாமல், ரொம்ப டார்ச்சர் பண்ணாமல் எப்படி ஃப்ரீயாக அதை வந்து அடை தெளிய வைக்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அடைக்கோழி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மூக்கில் வந்து அதோட ரெக்கையை பிடுங்கி மூக்கில் ஊற்றி விட்டுருவாங்க. அது அந்த வலி தாங்காமல் அது 2 நாள் அது அந்த ரெக்கையோடவே ஓடும். பார்த்திங்கன்னா அதுக்கு அது ஒரு அன்ஈஸியாக இருக்குது, முன்னாடி என்னமோ மறைச்சிக்கிட்டு இருக்குது, முன்னாடி வலி ஆகுது அப்படின்னு ஓடும். அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாணி தண்ணி இருக்குது பாருங்கள், சாணி தண்ணிக்குள்ளே பிடிச்சி முக்கி விட்டுருவாங்க. சாணி தண்ணியில் முக்கினா வந்து அடை தெளிஞ்சிரும் அப்படின்னு நான் நிறையா பேர் பார்த்துருக்கேன். சாணி தண்ணிக்குள்ளே நல்லா பிடிச்சி முக்கி முக்கி ஒரு 4-5 நாள் முக்கி விடுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான ஒரு சிரமம்னா கோழிக்கு தான் சிரமம். ஏன்னா கோழி வந்து அந்த ஈரத்தோடவே அந்த ஸ்மெல் டெய்லியும் இதை தான் பண்ணும். கிராமத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அடைக்கோழி வந்து சில பேர் நான் பார்த்துருக்கேன், அது கயிற்றுல தலைகளை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன் தொங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இது அடை தெளியிருக்கு தம்பி தொங்க விட்டுருக்கேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குங்க அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்புறமா சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கூடு, சின்ன கூடாக இருக்கும், அதுக்குள்ளே ஒரு 2 சேவலை உள்ளே விட்டுருப்பாங்க. அதுக்குள்ளே இந்த அடைக்கோழியை கொண்டு அந்த கூட்டுக்குள்ளே விட்டுருவாங்க. இந்த அடைக்கோழி வந்து இந்த சேவல் அதை பிடிச்சி ரொம்பவும் தொந்தரவு பண்ணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் விடும்போது வந்து நம்ம கோழிக்கும் வந்து மனசு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா எல்லாரும் கோழி சாப்பிட்றோம், இருந்தாலும் நம்ம ஒரு சின்ன ஒரு ஜீவகாருண்யம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். அதனால் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த ஒரு முறையை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, இந்த அடைக்கோழி வந்து எப்படி தொந்தரவு பண்ணாமல் அடையிலிருந்து நம்ம தெளிய வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ தான். இந்த மாதிரி எல்லாம் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு இப்போ எல்லாத்தையும் வந்து தப்பாகவும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு இப்போ வந்து எல்லோரும் ஃபார்ம் வச்சுருப்பாங்க. ஃபார்ம் வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து 50 எண்ணம் ஒட்டா வச்சுருப்பாங்க, 50 எண்ணம் 100 எண்ணம் ஒட்டா கோழி வச்சுருப்பாங்க. இந்த அடைக்கோழி வந்து தெளிய வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சிரமம் தான். ஏன்னா அவங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து தேவை இருக்கும், அவங்களுக்கு முட்டை தேவை இருக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஃபார்ம் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து முட்டை வந்து அதாவது சீக்கிரமாக போடணும். அப்போ தான் வந்து அவங்களுடைய அந்த பொருளாதார தேவைகளும், அந்த கோழி விட்டால் தான், இல்லை அந்த கோழி குஞ்சுகளை விற்கணும், இல்லை அந்த முட்டைகள் சேல்ஸ் பண்ணணும், அப்படியெல்லாம் பண்ணினா தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வருமானம் எதிர்பார்க்க முடியும். அதனால தான் அவங்களும் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு அவங்கள தப்பே சொல்ல முடியாது. அதுக்காக தான் நான் வந்து இந்த கோழி வந்து ஒரு சிம்பிளான முறையில் எப்படி அடை தெளிய வைக்கிறது அப்படிங்கிற இந்த வீடியோ. இந்த அடை தெளிய வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த அடைக்கோழி வந்து ரொம்ப எல்லாம் தொந்தரவெல்லாம் பண்ண வேண்டாமுங்க. நல்ல வெட்டார வெளியாக இருக்கிற ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு மரமோ இல்லை சாதாரணமாக ஒரு முளைக்குச்சி மாதிரி ஒன்று அடித்து வச்சுக்கோங்க. அடித்து வச்சுட்டு இந்த மாதிரி இப்போ மரத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைடில் எங்கேயுமே வந்து கோழி போய் படுக்க முடியாது. படுக்க முடியாத ஒரு இடம் ஃபுல்லாக வந்து வெளியாக இருக்குது. அதாவது இந்த மாதிரி திறந்த வெளியான ஒரு இடத்துல வந்து நம்ம கோழி வந்து கட்டி வச்சிடுறோம். இந்த கோழி பார்த்திங்கன்னா இப்போ வந்து இப்போ ஒரு முட்டையெல்லாம் போட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ 2 நாளாக முட்டை போடலை, இப்படியே அடைப்படுத்து தான் இருக்குது.
இந்த மாதிரி வந்து ஒரு 2 நாள் கட்டி வச்சிட்டிங்கன்னா போதும், அடை தெளிஞ்சிரும். ஏன்னா உள்ளே போய் படுக்கவெல்லாம் செய்யாதுங்க. இந்த முறையில் நீங்கள் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம கோழி வந்து தொந்தரவே பண்ணுறதில்லை. ஏன்னா இந்த மாதிரி வெளியே கட்டி வைக்கிறதுனால கோழி வந்து உள்ளே போய் படுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. அதனால இப்போ 2 நாள் வெளியே கோழிக்கு மேயறதெல்லாம் பார்த்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அடை தெளிஞ்சிரும். கோழி வந்து ஒரு மரவான இடம் இருந்தால் மட்டும்தான் உள்ளே போய் படுக்கும். இங்கே எங்கேயுமே மரவான இடம் இல்லை. அதனால் வந்து உள்ளே போய் படுக்கிறதுக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. 2 நாளில் வந்து இந்த கோழி வந்து சிம்பிளாக அடை தெளிஞ்சிரும். நீங்கள் நான் இப்போ சொன்ன இந்த முறை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் கோழி பண்ணையிலே ஆகட்டும், இல்லை நீங்கள் வீட்டில் வளர்த்துற கோழிகளே ஆகட்டும், நீங்கள் இந்த மாதிரி இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு சொன்னது வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் ஏதாச்சும் இல்லை நான் சொன்னது வந்து சரியாக வரல அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நிச்சயமாக இது சரியாக வந்திருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கோழிகளுக்குமே இப்படி தான் நான் பண்ணி விடுறேன். ஏன்னா 2 நாளில் வந்து அடை தெளிஞ்சிரும். ஏன்னா அது படுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 2 நாளில் வந்து கோழி அடை தெளிஞ்சு மறுபடியும் ஒரு 10 நாள் 12 நாளுக்குள்ளே முட்டை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதேமாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.